வணக்கம். அண்ணாதுரை வாழ்வில் நடந்த நிகழ்வு. திருச்சியில் தங்கியிருந்த அண்ணாதுரையை பார்ப்பதற்காக எதிர்பாராமல் ஒரு நாள் வந்தார் மெய்யப்ப செட்டியார். அப்போது தரையில் பாயில் அமர்ந்து சீட்டு விளையாடிக் கொண்டிருந்தார் அண்ணாதுரை. திடீரென்று மெய்யப்ப செட்டியார் வந்துவிட்டதும் அவரை வரவேற்று அங்கிருந்த ஒரே நாற்காலியில் அமரச் சொன்னார் அண்ணாதுரை. அதற்கு சம்மதிக்காமல் அண்ணாதுரையை வலுக்கட்டாயமாக இழுத்து நாற்காலியில் உட்கார வைத்தார். தான் பாயில் அமர்ந்து வந்த விஷயத்தை அண்ணாதுரையிடம் கூறினார் செட்டியார். பேரம் பேசி குறைந்த விலைக்கு ஓர் இரவு கதையை வாங்கியும் சென்றார் செட்டியார். அவர் சென்றவுடன் அங்கிருந்தவர்கள் அண்ணாதுரையிடம், செட்டியாரின் பெருந்தன்மையை பார்த்தீர்களா? அவருக்கு எவ்வளவு மரியாதை! உங்களை நாற்காலியில் உட்கார வைத்து அவர் கீழே அமர்ந்தல்லவா பேசிக் கொண்டிருந்தார் என பாராட்டினார்கள். சிரித்தபடி செட்டியார், விஷயம் தெரிந்த வியாபாரி, என்னை கீழே உட்கார வைத்து அவர் நாற்காலியில் அமர்ந்து கதையை விலை பேசியிருந்தால் இன்னும் அதிக தொகை கேட்கும் துணிச்சல் எனக்கு வந்திருக்கும். என்னை நாற்காலியில் உட்கார வைத்ததால் அவர் காட்டிய மரியாதையை பார்த்து அவரிடம் அதிக தொகை கேட்க மனம் எனக்கு வரவில்லை. கீழே உட்கார்ந்ததன் மூலம் குறைந்த விலைக்கு கதையை என்னிடம் வாங்க முடிந்தது. எனக்கு கிடைத்தது மரியாதை, அவருக்கு கிடைத்தது பணம் என்றார் அண்ணாதுரை. சிந்திப்போம். நன்றி.